செடி வைக்கணும் வீட்டுக்குள்ளார, அது செடி வைக்கணும். காலைல எவ்வளோ நேரத்துக்கு போகிற மச்சான்?
குவாலிட்டி நீங்கள் தெரிஞ்சுக்கின்னு புக் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த அளவுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டி, பெஸ்ட்டான எடுத்து அப்படியே வெடிக்க வெடிக்க ஃபுல்லாக அப்படியே மொட்டுக்கெல்லாம் வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து இதை நீங்கள் வாங்கி ஒரு பெரிய பாட், ஓகேங்களா, ஒரு 10 இன்ச் பாட்டோ பாருங்களேன், எந்த அளவுக்கு அடுக்கு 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 அப்படியே சுற்றிட்டு வருது. எல்லா கலர்ஸும் பார்த்தீங்கன்னா சிகப்பு. ஓகேங்களா? அந்த சிகப்ப கலர் இல்லை அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மாலையாகவும் கட்டிக்கலாம், இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு பெருசான வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மஞ்சள் 30 to 50 மொட்டுக்கள் இருக்கும். தாராளமாக ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து. Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து ரீச் ஆகும். ஏன் இது சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒரு ரோஸ் செடி ஆகுது, இல்லை பழச்செடி ஆகுது, இல்லை பூச்செடி ஆகுது. பூச்செடியை நிறைய பேர் அதிகமாக நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக ஆகுது, எல்லாருமே சொன்ன செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ கொண்டு வந்து வீடியோ போடுங்க, சாமந்தி பூ கொண்டு வந்து வீடியோ போடுங்க. உங்களுக்கான பெஸ்ட்டான பிளான்ட்டை நாங்கள் கொண்டு வந்துருக்குங்க. தரமான பிளான்ட்ஸு. வீடியோ நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணணுமா புக் பண்ண வேணாமான்னு தெரியும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட குவாலிட்டியை நீங்கள் தெரிஞ்சுக்கின்னு புக் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த அளவுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டி, பெஸ்ட்டான கலரு, நிறைய பூக்கள் தரக்கூடிய வெரைட்டிஸ் மட்டும் தான் நான் காட்ட போகிறேன். ஓகே, ஆனால் லைனாக ஒன் பை ஒன்னாக காட்டுறேன், நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கேட்லாகில் அப்டேட் பண்ணிப்போங்க. ஓகேங்களா? நீங்கள் டிஸ்பிளே தெரிஞ்ச வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், கேட்லாக் வரும். கேட்லாகில் பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ வகைன்னு தனியாகவே கேட்லாக் செக் பண்ணி பாருங்கள் எத்தனை கலர் இருக்குன்னு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பாட்டு இருக்கும், பெரிய பாட்டு இருக்கும். ஓகேங்களா? சின்ன பாட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பூ வர வெரைட்டி, பெரிய பாட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் டைப்பில் வரக்கூடிய மினியேச்சர் வெரைட்டி. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுமோ அது வாங்கிக்கலாம். தரமாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோட சூப்பரான பிளான்ட்டாக இருக்குது. கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஆகுது, ஒயலட் கலர் ஆகுது, எல்லோ கலர் ஆகுது, ஐஸ்கிரீம் கலர் ஆகுது. ஏன்னா இத்தனை கலர் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மங்களகரமான மஞ்சள்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மஞ்சள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் எல்லாமே தொழில் எல்லாமே நல்லா தான் நடக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பூஜைக்கு யூஸ் பண்ணால் கூட மஞ்சள் சாமந்தி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சூப்பரான சாமந்திங்க பாருங்களேன், கலராக அட்ராக்டிவ் பாருங்கள். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா yellow colour, dark yellow colour. பூவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பெரிய பூ. ஓகே, நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி, பெரிய பெரிய பூவாக வரும். பூ வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து இன்னும் 15 நாள் 10 நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு உடனே உதிர்ந்துராது. கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற பூ வந்து பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு இருக்கும். அடுத்தடுத்து மொட்டுக்கள் வெடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ மொட்டுக்கள் வெடிச்சிருக்கு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்தடுத்து அப்படியே வெடிக்க வெடிக்க ஃபுல்லாக அப்படியே மொட்டுக்களாக வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு டைம் தான் தம்பி பூக்குமா அப்படின்னு உங்களோட கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். இது ஒரு டைம் பூக்காதுங்க, நிறைய டைம் பூக்கும். ஆனால் பூக்க வைக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பூ வந்து கட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையிலையோ கிள்ளக்கூடாதுங்க. சிசரை வச்சு கட் பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் அடுத்து மொட்டுக்கள் வரதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மொட்டுக்களை கட் பண்ண உடனே டிஏபி உரம் கொடுங்க ஒரு ஸ்பூனு. இல்லைனா உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீம் ஆயிலோ பஞ்சகாவியமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா வந்து செடியோட க்ரோத் இருக்கும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொட்டோட சைஸ் நல்லா வரும். ஓகேங்களா? இல்லைன்னா நீங்கள் கெமிக்கல் மருந்து அடிக்கணும். ஒரு சாஃபோ இல்லை மோனோப்ளஸோ இல்லை வந்து பவுஷாக்கோ இது மூணு நான் கூட வச்சுருப்பேங்க. நீங்கள் கேட்லாக் கூட ஒரு செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும், செடி எந்த பூச்சி தாலும் தெரியல, நல்லா வந்து பூவோட வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் நல்லா வரும், பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 4 இன்ச் பாட். ஓகேங்களா? 4 இன்ச் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் சாமந்தி 1 2 இல்லைங்க. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு, எல்லாமே தரமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பூ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நீங்கள் சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மாலையாகவும் கட்ட வச்சுக்கலாம், அருமையாக இருக்கும். இது பார்க்குறது எல்லாமே மஞ்சள் கலரு, நல்லாவே டார்க் மஞ்சள், தரமான பிளான்ட் இருக்குங்க. நான் சாமந்தி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாம கொடுத்தாவே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட் இருந்தால் மட்டும் தான் கொண்டு வந்து போட, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே மஞ்சள் கலர் சாமந்தி நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் டாப் டக்கர் கலர் பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தியில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலருங்க. ஓகேங்களா? நல்லா வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலர்னு சொல்லுவாங்க, இல்லை மெரூன் கலர்னுவாங்க. நம்மளோட கேட்லாக்ல வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி பூன்னு போட்டு வச்சிருப்போங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலர்லையும் டார்க் ரெட் கலர்லையும் பார்த்தீங்கன்னா பூ பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், அட்ராக்டிவாக பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடியிலும் பார்த்தீங்கன்னா மினிமம் 10 to 20 மொட்டுக்கள் அழகழகாக இருக்குது பாருங்க. நீங்களே பார்க்கலாம், 1 2 3 4 5 கொத்து கொத்தாக தான் பூக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு கிளை தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மொட்டு இருக்குது? 4 to 5 மொட்டு இருக்கும். இங்கே பாருங்க, இதுலேயும் பாருங்க 4 to 5 மொட்டு இருக்கா? இங்கே பாருங்க, நீங்களே எல்லாம் ஜூம் பண்ணி காட்டு பாஸ், பார்த்துக்கும் போது தெரிஞ்சிருக்கும் 4 to 5 மொட்டு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச் பஞ்சாக மொட்டுக்கள் வரக்கூடிய வெரைட்டி தாங்க. இதை நீங்கள் வாங்கி ஒரு பெரிய பாட், ஓகேனா, ஒரு 10 இன்ச் பாட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோ பேக்கோ யூஸ் பண்ணிங்கன்னா போதும். இதோட இன்னும் நிறைய பூ பூக்கும். கட் பண்ணி கட் பண்ணி விட விட பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறிக்க பறிக்க தான் நிறைய பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். நான் சொல்லக்கூடிய உரங்களாம் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா போதும், சூப்பராக வந்துகிட்டே இருக்குது. நிறைய தண்ணி விடக்கூடாதுங்க, டைரக்டான சன்லைட்டில் வைக்கணும். நிறைய சன்லைட் இருந்தால் மட்டும்தான் சாமந்தி பூ நல்லா பெருசாக வரும், இந்த நோய் தாக்குதல் குறைங்காத வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிகமான வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் தேவைப்படும். ஓகே, நல்லா வந்து வெயில் நல்லா தேவைப்படுறா மட்டும்தான் இது நல்லா பூக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே டைரக்டான சன்லைட்டில் வச்சுக்கலாங்க. இந்த கலர் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வெரைட்டி சூப்பராக இருக்குது. நீங்கள் பாருங்க, எல்லாமே சூப்பரான பிளான்ட். 1 2 பிளான்ட் இல்லைங்க. அங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு எல்லாமே பார்க்கலாம். பிளான்ட்டோட சைஸும் பார்த்தீங்கன்னா ஹைட் நல்லா இருக்குது. நல்லா கொத்து கொத்தா நிறைய பூ இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் வச்சிங்கன்னா சாமிக்கு, பூஜைக்கு, தலைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுவும் வந்து இருக்குது டார்க் ரெட். ஓகேங்களா? வாங்க அடுத்த கலர் பார்க்க போகலாம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயலட். ஓகேங்களா? ஒயலட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவான ஒரு கலர். ஓகே, நல்லா வந்து டார்க் ஒயலட்னு வாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பூவோட சைஸ் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா அடுக்கடுக்காக இருக்குது. ஓகேங்களா? பாருங்க பூவோட சைஸ் பாருங்கள் நீங்களே எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது அதே மாதிரி வெரைட்டி தாங்க. ஒவ்வொரு வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ்க்கும் பார்த்தீங்கன்னா 4 to 5 முட்டுகள் வந்துட்டே இருக்கும். நிறைய பூ பூக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச் பாட். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 4 இன்ச் பாட்டில் நல்லா பிரான்ச்சஸோட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா 2 3 4 நாள் பூ கொட்டாதுங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் இருக்குது. நெருக்கமாக அந்த அடுக்கு பாருங்களேன் எந்த அளவுக்கு அடுக்கு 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 அப்படியே சுற்றிட்டு வருதுன்னு. எல்லா கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க.
தாறுமாறான கலெக்ஷன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இது சொல்கிறேன்னா நிறைய பேர் நீங்கள் இந்த மாதிரி நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க பிளான்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு. ஏன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் மட்டும் தான் நம்ம சேல்ஸ் கொடுப்போங்க. ஆன்லைன் கொடுக்கும்போது நீங்கள் எங்கன்னா வாங்கியிருப்பீங்க, பட் இருந்தாலும் எங்ககிட்ட வாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் ஃபஸ்ட்டாக இருக்கும், டாப் குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் இது வாங்கி நீங்கள் ரீபாட் பண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நல்லா பூத்து குலுங்கணும், அப்போ தான் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்க் ஒயலட் கலரும் பார்த்தீங்கன்னா சூப்பரான இருக்குது. இது எல்லாமே நான் இப்போ காட்டின வந்து வெரைட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பூ வர வெரைட்டி. ஓகேங்களா? இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பூவோட சைஸ் எல்லாமே. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10 இன்ச் பாட்டில் வச்சு வளர்த்துக்கலாம், இல்லை வந்து சின்ன க்ரோ பேக்கில் வளர்த்துக்கலாம், இல்லைனா ஒரு சின்ன 8 இன்ச் பாட் இருந்தால் கூட போதும். நீங்கள் வேஸ்ட்டான ஒரு தொட்டியோ இல்லை வந்து ட்ரம்மோ இல்லை ஏதோ ஒரு 20 லிட்டர் கேனாக இருந்தால் கூட போதும். நீங்கள் அதிலே வச்சு சாமிக்கு, பூஜைக்கு, தலைக்கு எதுக்கு வேணால் நீங்கள் பூக்களை பறித்து கட்டி வச்சுக்கலாங்க. நல்லா ஒரு சூப்பரான வெரைட்டி. சாமந்தி பூவில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. தரமான குவாலிட்டியில் தரமான சாமந்தி இப்போ ஒயலட் கலர் நமக்கு அவைலபிள் இருக்குது. வேணுமா இருந்தால் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிளட் கலர். ஓகேங்களா? ரத்த கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு. ஓகேங்களா? அந்த சிகப்ப கலரில் சாமந்தி. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா டார்க்காக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர். ஓகே, நல்லா ஒரு ரத்த கலரில் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ பார்க்கும்போது அந்த அளவுக்கு சும்மா அட்ராக்டிவாக இருக்கும். தூரத்தில் வந்து பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்கு அதுக்கும் பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எல்லாமே பூவெல்லாம் ஒன்று பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குங்க. பாருங்களேன், இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டி, எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது, எந்த அளவுக்கு ஸ்டெம் இருக்குது, எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். தரமான குவாலிட்டியில் இந்த ரெட் கலர் சாமந்தியும் பார்த்தீங்கன்னா 4 இன்ச் பாட்டில் தரமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் 4 சாமந்தி வெரைட்டிஸ் காட்டினேன். இந்த 4மே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பூவாக வரக்கூடியது. ஓகேங்களா? இதுக்காக பார்த்து காட்ட போகிறது எல்லாமே பட்டன் வெரைட்டி. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு பாட்டில் ஒரு 4 கலர் பார்த்துருப்பீங்க. எல்லோ, ஒய்லெட்டு, அப்புறம் டார்க் ரெட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு. ஓகேங்களா? இது சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குங்க. இது எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி, பெஸ்ட்டான பிளான்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக வாங்கலாங்க. ஏன்னா நம்பி அந்த அளவுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாங்கி வச்சுக்கினா போதுங்க. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பிளான்ட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான்ட்டுங்க. ஓகேங்களா? தரமாக இருக்குது. வேணுமாக்கிறவங்களாம் இந்த ரெட் கலர் சாமந்தி நீங்கள் வாங்கி வச்சு தாராளமாக வளர்த்துக்கலாம். சாமிக்கு பூஜை பண்ணிக்கலாம், அட்ராக்டிவாக வளர்த்துக்கலாம். ஒரு ஈஸியாக எல்லாருக்கும் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே கண்ணுலாம் அப்படியே குளிர்ச்சியாக இருக்குங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு கலர் சூப்பராக எடுத்து தரக்கூடிய வெரைட்டிஸ் தான் நான் காட்டுற வெரைட்டி. ஓகேங்களா? நம்ம அடுத்ததாக வாங்க மினியேச்சர் வெரைட்டி தான் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினியேச்சர் வெரைட்டிங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ் எப்படி இருக்குமோ பட்டன் ரோஸ் மாதிரியே சாமந்தி வெரைட்டி. ஓகே, நிறைய பூக்குங்க. சும்மா ஒரு செடிக்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் மொட்டுக்கள்லாம் நீங்களே எண்ணிக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 50 மொட்டுக்கள் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான வெரைட்டிஸ். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே top quality varieties. Button வெரைட்டிலே சாமந்தி. இது வந்து ஐஸ்கிரீம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ஒயிட்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சாமந்திலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஐஸ்கிரீம் ஒயிட்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா லைட் பார்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் வரும். சென்டர் எல்லாமே ஒயிட் கலர் வரும். ஏன்னா பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வருவாங்க பிங்க் கலரில் வருதுங்களா, ஒல்லா எல்லாமே ஒயிட் கலரு. ஐஸ்கிரீம் தூவி விட்ட மாதிரியே இருக்கும். பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலரும் ஒயிட் கலர் மிக்ஸ் ஆன மாதிரியே இருக்கும். பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெய்லியும் பூக்களை வந்து பார்த்தீங்கன்னா பறித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூவை மாலையாக கூட கட்டிக்கலாங்க. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு முளம் ரெண்டு முளம் கட்டுறீங்களா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மாலையாகவும் கட்டிக்கலாம், இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் நூல் வச்சு கட்டி தலைக்கே வச்சுக்கலாம், பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 இன்ச் பாட். ஓகேங்களா? 6.5 இன்ச் பாட்டில் கேட்லாகில் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது 6 இன்ச் பாட்டு தான் எல்லாமே நான் காட்டுறது. இப்போ இது எத்தனை மொட்டுகள் இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். ஒரு செடி ரெண்டு செடி இல்லைங்க, எல்லா செடியிலும் இதே மாதிரி தான் மொட்டுகளோடு இருக்குங்க. பாருங்கள் எத்தனை மொட்டுகள் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஓகேங்களா? தரமான குவாலிட்டியில் இந்த ஐஸ்கிரீம் ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 1 2 இல்லைங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 பிளான்ட் கிட்ட ஒவ்வொரு கலரிலும் 60 பிளான்ட் இப்போ ஸ்டாக் கொண்டு வந்து இருக்குங்க. விருப்பப்படுறவங்க நீங்கள் புக் பண்ணி வைக்காங்க. டாப் குவாலிட்டி பிளான்ட். ஓகேங்களா? வாங்க அடுத்த கலர் பார்க்க போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு கலர். ஓகேங்களா? நம்ம பார்க்க போடுங்க அந்த மாதிரி கலரில் இருக்கக்கூடிய சாமந்தி வகை. ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா மினியேச்சராக இருந்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுகள் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு தொட்டிக்கே பார்த்தீங்கன்னா 50 to ஒரு 80 மொட்டுக்கள் வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. இது எல்லா பிளான்ட் அதுதான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோட தான் இருக்கும். உங்களுக்கு மொட்டுகள் ஒன்றும் ஓப்பன் ஆகிருக்காது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோட தரமான பிளான்ட்ஸ் தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கி உங்கள் வீட்டில் வந்து பூத்து நீங்கள் பறிச்சாதான் அது அழகே வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு அழகாகவே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கேருந்து பூக்கள் வந்தோடனே பூக்கள் கொட்டி போனால் உங்களுக்கு அழகு இருக்காது. உங்ககிட்ட வந்து ஒரு ஒருத்தமுலான ஒரு காசு கொடுத்து வாங்குறீங்க, ஒரு 10 நாளோ ஒரு 20 நாளோ உங்கள் வீட்டில் இருக்கும் போது தான் அது ஒரு சந்தோஷமே உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மொட்டுகளோட நமக்கிட்ட சாமந்தி இருக்குங்க. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங் கலர் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பாருங்கள் ரெண்டு கோட்டிங்கில் வரும். இங்கே பாருங்க பிச்சு கூட காட்டுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பு மடிப்பாக வரும். ரெண்டு கலரில் பாக்கு கலரும் அந்த ஒயிட் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஓகே, இந்த வெரைட்டி இது பாக்கு கலர் சாமந்தி நம்மளோட கேட்லாக்லுக்கு செக் பண்ணி பாருங்கள். எல்லா பிளான்ஸும் பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டி பிளான்ட். ஓகே, ஆனால் விருப்பம் வரவங்க நீங்கள் பாக்கு கலர் சாமந்தி புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு பாட்டில் இருக்குது. ஓகேங்களா? வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் வெரைட்டிங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளும் ஆரஞ்சு கலரும் நல்ல ஒரு மிக்ஸான வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் இருக்கும், பார்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ முட்டை பாருங்களேன், எல்லாமே ஆரஞ்சு கலர் முட்டை மாதிரியே இருக்கும். ஆனால் வெடிச்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக வரும். ஓகேங்களா? பாருங்கள் மஞ்சள் கலராக வருதுங்களா? இது ஆரஞ்சும் மஞ்சளும் மிக்ஸான ஒரு சாமந்தி வகை. ஓகேங்களா? இதுவும் பட்டன் வெரைட்டி தான். நிறையா பூக்குங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் வச்சுட்டீங்கன்னா போதும், பூக்கள் பறித்து பறித்து நீங்கள் எல்லாத்துக்கும் சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து கோயிலுக்கு நீங்கள் பூஜை பண்ணாலும் எடுத்து போய் கொடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு முளம் பூ கட்டினா கூட கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான வெரைட்டி, பஞ்சு பஞ்சாக போகக்கூடியது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா மினியேச்சர் வெரைட்டி தான். மினியேச்சரோட கொஞ்சம் இது பெருசாக பூக்கும், பார்க்கும்போது தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லூசி டைப்பில் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காது. ஓகேங்களா? பட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் டபுள் கலர் இருக்கக்கூடிய ஒரு சாமந்தி வகை தாங்க. இதுவும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான குவாலிட்டி பெஸ்ட்டான பிளான்ட் வந்து இருக்குது. தரமாக யாருக்குன்னா வேணும்னு நினச்சியா தாராளமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வெரைட்டில வந்து பார்த்தீங்கன்னா மினியேச்சர் ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச் பாட்டில் தரமாக இருக்குங்க. எந்த அளவுக்கு புஷ்ஷியாக இருக்குன்னு பாருங்கள். பிளான்ட்டு எத்தனை மொட்டுகளோடு இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 50 மொட்டுக்கள் இருக்கும். தாராளமாக ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான்ட்டு நீங்கள் தாராளமாக ஒர்த்தபுளான ஒரு பிளான்ட் தாங்க ஓகேங்களா. நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பட்டன் ரோஸில் நிறைய இப்படி பூக்குமோ அந்த மாதிரி நிறைய பூக்குங்க பாருங்களேன். எத்தனை பூ பூத்துருக்குன்னு பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் எல்லாமே நெருக்குமா அப்படியே குட்டி குட்டி குட்டியாக அந்த டார்க் ரெட்டை பார்க்கும்போது அப்படியே கண்ணு பறிக்குதுங்க, அப்படியே பிடுங்கிடலான்னு இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 10 இன்ச் பாட்டில் போட்டிங்கன்னா போதும், இதோட டபுள் மடங்காக பூக்கும். இப்போ இது 40 to 50 மொட்டை இருக்குன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா 100 to 200 மொட்டை மாறும். அப்படியே வளர வளர வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மொட்டை வரைக்கும் வளரக்கூடிய ஒரு சாமந்தி வகை தாங்க இந்த பட்டன் ரோஸு. பட்டன் வெரைட்டி மாதிரி இருக்குது. ஏன்னா பட்டன் ரோஸ் எப்படி நிறைய பூக்குமோ அதே மாதிரி பட்டன் சாமந்தி மினியேச்சர் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இந்த டார்க் ரெட் கலர் யார் யாருக்கு வேணுமோ நம்மகிட்ட சூப்பரான தரமான பிளான்ட் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். 1 2 பிளான்ட் இல்லைங்க, இங்கே பாருங்கள் எல்லாமே எடுத்து காட்டுறேன். எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் ஓகேங்களா. இதே பிளான்ட்டை தான் உங்களுக்கு அனுப்ப பாருங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணுறவங்களுக்கு தான் பெஸ்ட்டான பிளான்ட் கிடைக்கும். ஏன்னா லிமிட்டடான ஸ்டாக் மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்குது. கலர்ஸ் எல்லாமே ஓகேங்களா. டார்க் ரெட்டு அவைலபிள் இருக்குது, புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரமான மஞ்சள் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் மினியேச்சர் வெரைட்டிங்க. பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நிறைய மொட்டுகள் இருக்குது பாருங்க. என்னடா இவன் சொன்னதே சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு, சும்மா லட்சணமாக. பூவோட பட்டன் பாருங்க, எங்கள் மாமா எடுத்து காட்டுறாரு பாருங்க. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு மொட்டுக்கள் எல்லாமே ஓகே. ஆனால் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான குவாலிட்டி நாங்கள் கொடுக்க பாருங்க ஓகே. ஆனால் கிட்டத்தட்ட லிமிட்டடான ஸ்டாக்கு எல்லாமே பிளான்ட் செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கும் உங்களுக்காகவே. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து சாமந்தி பூ கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு வாட்ஸ்அப்லேயாவது இல்லை யூடியூப்லேயாவது இல்லை இன்ஸ்டாகிராம்லேயாவது எல்லாமே கமெண்ட் போட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த செடி ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்டவங்க நீங்கள் புக் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் ஓகே. நல்லா மஞ்சள் கலர் பட்டன் நிறைய வரும். நீங்கள் எதுவும் சாமிக்கு பூஜை யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு அட்ராக்டாக இருக்கும். நிறைய பூ வைக்குங்க. ஒரு தொட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 to 100 பூ வைக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. ஒரு இது இந்த தொட்டிலேருந்து பெரிய தொட்டிக்கு மாற்றிட்டீங்கன்னா போதும், பூக்கள் பறிக்க பறிக்க நிறைய வந்துட்டே இருக்கும் ஓகேங்களா. இதுக்கு மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோகோ பீட்டு போடக்கூடாதுங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. தரமான பிளான்ஸு. அது ஒரு சிலதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கலர் இருக்குது பாருங்க. ஒன்று ஒயலெட்டு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ. இந்த மாதிரியும் உங்களுக்கு கிடைக்கலாம் ஓகேங்களா. ஒரு தரமான பிளான் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பிளான்ட்டில் ஒரு 5 பிளான்ட் இந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்கும் ஓகேங்களா. விருப்பப்பட்டவங்க உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணுமோ எல்லாமே எங்களோட வாட்ஸ்அப் கேட்லாக்ல இருக்குங்க. செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான்ட்டு இது ஒன்லி ஒரு நாள் 2 நாள் தான் இருக்குங்க. அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடும். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒய்லெட் கலர் சாமந்திங்க ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா பட்டன் வெரைட்டி தாங்க.
ஒரு தொட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 மொட்டுக்கள், ஒரு 40 மொட்டுக்கள் அந்த அளவுக்கு இருக்கும். சூப்பரான கலரு. இங்கே பாருங்கள், என் பையன் பார்த்தோன்னே பிடிங்கிட்டான். அதை அப்படி லபுக்குன்னு பிடிங்கிட்டான். பாருங்க, யாருக்கா கிஃப்ட் தரதுக்கு பிடிங்கின்னு போகிறான் இந்த வயசுலேயே அவன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான நல்லா இருக்குதுன்ற பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டி பிளான்ட்டு. நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு மொட்டுகள் இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ் டைப்பில் இருக்கும். இங்கே பாருங்கள், 1 2 இல்லைங்க, கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட 60 பிளான்ட் கிட்ட சூப்பரான ஸ்டாக் இருக்குது. எல்லா செடியிலும் மொட்டுக்களோடய இருக்கும். ஓகேங்களா? தரமான பிளான்ட்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. இந்த கலெக்ஷன் எல்லாமே நீங்கள் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்டவங்க எல்லாமே வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போட்டு கேட்லாக்ல வந்து செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கலாங்க. இது மட்டும் இல்லைங்க, இவன் சொல்கிறான் பாருங்க, அடுத்து நான் சேல்ஸ் பண்ண வரேன் ரெடியாக இருக்கேன்னு சொல்கிறான். ஏன்னா பூட்டு எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிடு, ஹாய்ன்னு. ஹாய், வெரி குட். ஓகேங்களா? இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் காட்டின சாமந்தி வகை எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. பெஸ்ட்டான பிளான்ட் இருக்குது. விருப்பப்பட்டவங்க வாட்ஸ்அப் வாங்க, லைக் பண்ணுங்கள், உங்களோட ரிவ்யூஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லைங்க, ஃப்ளவர்ஸ் இருக்குது, ஃப்ரூட் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா செடிகள்லாம் நிறைய வகைகள் இருக்குது. வேறு மக்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள் என்ன வேலை செய்கிறான்னு பாருங்கள். நீங்களே ஏன் பூட்டே இப்படி பண்ணுற? சரி ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank to all. உங்களோட கதிர்வான தியாஸ். Thank to all.